நீ யாரு?
இது திமுக, மறந்துடாத. இது திமுக. நான் கலைஞருடைய மகன். இந்த சலசலப்புக்கெல்லாம் நான் அஞ்சு. அது திமுக காரன் நடக்காது.
வெளியே போ. நீ யாரு?
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை வேண்டும் என்று கேட்டு கேட்டு பெற்று தந்த அந்த நல்ல குணமடைந்த அந்த மாமணி. நான் பஸ்ஸில் வந்தா சுந்தரம் டிராவல்ஸ் வரும்னாரு. ஆமாப்பா, நான்
வெளியே போ. நீ யாரு?
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன்.
அப்படி நெஞ்ச நிமித்தி புஷ்பா படம் பத்தியா? புஷ்பா படம் அப்படி போடா, நிமிர்ந்து போடா.
நாங்கெல்லாம் ஒன்றும் சொல்லல, அவங்களா தான் கையெழுத்து போட்டுக் கொண்டார்கள் என்று.
இப்போ எல்லாரும் நீங்கள் முருகன் கோயிலுக்கு போனால் என்ன பண்ணுவீங்க? சைவம் சாப்பிட்டு வேறு ஒன்றும் கோச்சுக்க மாட்டாப்புலடா அப்படின்னு தான் நாங்கள் போவோம். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முறை.
நடத்தி காட்டுவோம், நடத்தி காட்டுவோம்.
வெளியே போ. நீ யாரு?
तमिलनाडु भारतीय जनता पार्टी के प्रदेश अध्यक्ष।
திமுக ஆட்சியை நிறுத்த
எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அண்ணாமலை எப்படி மேடம் செயல்பட்டு இருந்தாங்க? நீங்க அண்ணாமலை அவரை
வேலை செய்யாம உழைக்காம வந்தாங்க.
நீ வெளியே போ. நீ யாரு?
ஒரு நடிகன் ஒண்ணு வளர்க்குறான்னு சொல்றீங்கன்னா சமூகம் எங்க இருக்கு? ஏன் தலைவன், ஏன் தளபதி, ஏன் தளபதி?
இல்ல, ஒவ்வொரு போராட்டம் ஒவ்வொரு குறிக்கோளுக்காக நடத்தப்படுது. ஒவ்வொரு கட்சி
ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே கிடைக்கல.
அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். அப்ப 5% வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
நடிகர் vijay அவர்களை கைது செய்ய வேண்டும்னு சொல்லி ஒரு மனு கொடுத்திருக்கேன். காரணம் என்ன?
வெளியே போ. நீ யாரு?
ஸ்ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்காதீங்க. இந்த உலகம் ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசு.
உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கோ அதை விட தகுதி விஜய்க்கு இருக்கிறதா நான் பாக்குறேன். vijay மேல எனக்கு இருக்கிற விமர்சனம் அதிகம். இவங்க அடிப்படை திமுக காரங்க. உதயநிதி ஸ்டாலின் மட்டும் தான் இருக்கா? அப்ப உதயநிதி ஸ்டாலின் தான் அந்த தகுதி இருக்குன்னு நிர்ணயம் யோகியதையும் கிடையாது, எந்த யோகியதையும் கிடையாது. விஜயை திமுக விமர்சனம் செய்வதற்கு திமுகவிற்கு எந்த தார்மீக அடிப்படை உரிமையும் கிடையாது.
ஒரே ஒரு ஆளு கட்சி ஆரம்பிச்சு தமிழக அரசியலையே குழப்பி vijay முதல்வர் வேட்பாளரா அப்படிங்கிற விவாதத்துக்குள்ள நேரம் வந்திருப்போம்.
முடிவெடுத்து போடுங்க, எதுக்கு வேணாலும் போடுங்க. நான் vijay ரசிகர். 26 வெயிட் பண்றேன்.
அவ்வளவு பேரும் போனோட்ட வித்த காட்டுவான். ஒரு 10 நிமிஷத்துல 10 ரீல்ஸை போடுவானுங்க அவனுங்க, அந்த பசங்க. கரெக்டா?
4 முனை இருக்குல்ல.
அப்ப 800 ரூபா.
800 ரூபா. அப்போ 200 ரூபா தான். 4 200 ரூபா.
4 200 ரூபா.
டிபேட்ல இருக்கிறவங்கள பாத்தீங்கன்னா கட்டமைப்பு இல்ல, அது இல்ல, இது இல்லன்னு கஷ்டம்.
எங்களோட சர்வே ரிப்போர்ட் படி இன்னைக்கு விஜய்க்கு இன்னைக்கு சர்வே எடுத்தா விஜயோட கட்சிக்கு மோர் தென் 20 வருது. ஆனா
அர்த்தம் அது என்னன்னு தேடி கண்டுபிடிங்க. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
நீ இருக்கலாம், உள்ள போ.
What bro, it's very wrong bro.